இங்க ஒருத்தன் அளவுக்கு அதிகமா ஸ்மோக் பண்றான். அதனால அந்த ஊர்ல அவனுக்கு புகை வண்டின்னு பேர் வைக்கிறாங்க. அப்படி இருக்கும்போது இவன் லவ் பண்ண பொண்ணு கூட இவனுக்கு என்கேஜ்மெண்ட் ஆகுது. கல்யாணத்துக்காக இவன் தாலி வாங்குறான். பொண்ணு வீட்டுல அந்த தாலியை கொண்டு வந்து காட்ட சொல்லுறாங்க. இவனும் நிறைய தடவை அதை மறந்துட்டு போயிடுறான். ஒரு நாள் மறக்காம இருக்கிறதுக்காக அதை சிகரெட் பாக்கெட்டுக்குள்ள போட்டு கொண்டு போகிறான். இதை பார்த்து அவனோட லவ்வர் கோபமாகி அந்த கல்யாணத்தையே நிறுத்திடுறான். இப்போ அதே ஊர்ல பிரசிடென்ட்டுக்கான எலெக்ஷன் வருது. அப்ப இவனோட அண்ணன் நிக்கிறதுக்காக சீட்டு கேட்கிறான். உன்னோட தம்பி ஸ்மோக் பண்றதை நிப்பாட்டிட்டா சீட்டு கொடுக்குறோம் அப்படிங்கிறாங்க. இப்ப இவனும் இவனோட அண்ணனுக்காக ஸ்மோக் பண்ணாம இருக்கான். ஆனா ஒரு அளவுக்கு மேல இவனால கண்ட்ரோல் பண்ண முடியல. அப்படி அவன் ஸ்மோக் பண்ண போறப்ப இவனோட அண்ணன் பாத்துடுறான். அப்ப இவங்க அண்ணன் பக்கத்துல இருக்கிற தீவுக்கு போய் நீ ஸ்மோக் பண்ணிக்கோ, யாருக்கும் தெரியாது அப்படின்னு சொல்றான். அந்த தீவுக்கு போனதுக்கு அப்புறம் தான் தெரியுது அங்க எதுவுமே கிடைக்காது அப்படின்னு. அந்த தீவுல இருந்த ஒரு வாரத்துல இவன் அந்த பழக்கத்துல இருந்து வெளியில வர கத்துக்கிறான். புது மனுஷனா மாறின இவன் மறுபடியும் ஊருக்குள்ள வரான். இப்ப இவனோட அண்ணனுக்கும் சீட்டு கிடைக்குது. அது மட்டும் இல்ல, இவனை விட்டுட்டு போன பொண்ணு மறுபடியும் இப்ப திரும்பி வந்துடுறா. நீங்க எந்த பேட் ஹேபிட்ல இருந்து வெளியில வர நினைக்கிறீங்க? கமெண்ட்ல சொல்லுங்க.